Hi friends, welcome back to my channel. நம்ம டே டு லைஃப்பில் தேவைப்படுற மாதிரி ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்து நான் சொல்லக்கூடிய டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுத்து புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட் நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்குமே சப்ஸ்கிரைபுமே சரி எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். கண்டிப்பாக வந்து லைக் அண்ட் சப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
டிப் நம்பர் ஒன்று ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு, அதே சமயத்தில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸும் கூட. ஸோ பொதுவாக எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி can water வச்சுருப்போம். ஸோ இந்த can water பார்த்தீங்கன்னா ஒரு சில டைமில் நம்மளுக்கு அதிகமாக வந்து தண்ணி தேவைப்படுது அப்படின்னா அப்படியே டைரெக்டாக நம்ம இந்த மாதிரி சாய்ச்சி ஊற்றிடுவோம். ஸோ அந்த மாதிரி ஊற்றுற சமயத்தில் தண்ணி எல்லாமே வந்து கீழே சிந்திரும். ஸோ அந்த மாதிரி சிந்தாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலாம் எடுத்துக்கோங்க. கீழ் போர்ஷனில் அந்த வாய்ப்பகுதி உள்ளே போகிற அளவுக்கு வந்து ஹோல்ஸ் மட்டும் போட்டுக்குங்க. அவ்வளோதான். இப்போ நீங்கள் எந்த பாத்திரத்தில் உங்களுக்கு தண்ணி வேணுமோ அந்த பாத்திரத்தில் சரிச்சாவே போதும். தண்ணி அழகாக ஒரு சொட்டு கூட கீழே ஊற்றாமல் சூப்பராக நம்மளுக்கு இன்னொரு பாத்திரத்தில் ஃபில் ஆகி வந்துடும். பாருங்கள், ஒரு சொட்டு தண்ணி கூட கீழே கொட்டவே இல்லை. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள், நம்ம ஒரு சில டைமில் வந்து டேப்லேருந்து தண்ணி நம்மளுக்கு பக்கெட்டில் தேவைப்படும். அந்த மாதிரி சமயங்களில் வந்து டைரெக்டாக டேப்லேருந்து பக்கெட்டில் தண்ணி பிடிக்க முடியல அப்படின்னா இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் அழகாக வாட்டர் பாட்டிலில் கீழ் போர்ஷனில் ஹோல்ஸ் போட்டு அதை டேப்பில் வச்சுட்டு அழகாக இந்த பக்கெட்டில் நேராக வச்சுட்டிங்கனாவே போதும். சூப்பராக நம்மளுக்கு தண்ணி ஃபில் ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவுமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. அடுத்த டிப் பாருங்கள், அதுக்குமே இந்த மாதிரி ஒரு வாட்டர் பாட்டில் வந்து எடுத்துக்கிறேன். அதை வந்து இந்த மாதிரி நல்லா வந்து சர்க்கிள் ஷேப்பில், அதாவது கட் ஆகாத மாதிரி அப்படியே கட் பண்ணிகிட்டே வரணும். ஸோ நம்மளுக்கு ஒரு ஸ்ப்ரிங்கு மாதிரி கிடைக்கும். அதை வந்து இந்த மாதிரி ஹேங்கரில் வந்து நீங்கள் அழகாக இந்த மாதிரி சுற்றி விட்டுருங்க. இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா, நம்ம வீட்டில் வந்து இந்த மாதிரி சாக்ஸ்லாம் வந்து மழைக்காலம் ஆகட்டும் வெயில் காலம் ஆகட்டும் ஒரு சில டைமில் வந்து நம்ம ரூம்லேயே போட்டு விட்டோம் அப்படின்னா சட்டுன்னு வந்து காஞ்சி வராது. அதே மாதிரி சாக்ஸுக்குமே பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடியில் போட்டாலுமே கீழே விழுந்துடும். ஸோ இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலை செட் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி போட்டு வச்சிட்டிங்கனாவே போதும். அழகாக வந்து நம்மளுக்கு சாக்ஸுக்கு சாக்ஸ் நல்லா காஞ்சும் கிடைக்கும், கீழவும் விழாது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவுமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ். இந்த டிப்ஸ் பிடிச்சா மறக்காமல் இந்த வீடியோக்குமே லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் பாருங்கள். நம்ம வீட்டில் வந்து வன் அதாவது நம்ம வாங்கக்கூடிய ரேஷன் அரிசி ஆகட்டும், இல்லை நார்மல் அரிசி ஆகட்டும், இல்லைனா வந்து பருப்பு ஐட்டம் ஆகட்டும், ஸோ சீக்கிரமாக வந்து வண்டு பூச்சி இந்த மாதிரிலாம் வந்துடும். ஸோ அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்காக ஒரு காட்டன் துணி இருந்தால் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக வந்து போரிக் ஆசிட் தான் சேர்த்துருக்கேன். இது வந்து நம்ம நார்மல் மெடிக்கல் ஷாப்பில் கேட்டிங்கனாவே தருவாங்க. ஸோ இது வந்து ஒரு டென் ருபீஸ் தான் இருக்கும் இந்த பேக்கெட். பொதுவாக நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த அரிசி மண்டியெல்லாம் வந்து இந்த மாதிரி தான் வந்து பூச்சி வராமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி நல்ல ஒரு மூட்டை மாதிரி, அதுக்குள்ளே அந்த மருந்தை போட்டு மூட்டை மாதிரி கட்டி இந்த அரிசிக்குள்ளே வச்சுருங்க. இப்போ பாருங்கள், வண்டு இல்லை, ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே வந்து எவ்வளோ வண்டு இப்போ வெளியே வரும் பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீடுகளை ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், வண்டெல்லாம் எப்படி மேலே ஏறி வருது பார்த்தீங்களா? அவ்வளோதான். இந்த மாதிரி வச்சுருங்க, தலை தெறிக்க ஓடிடும் வண்டு எல்லாமே. அது மட்டும் இல்லை, பருப்பு ஐட்டலுமே நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் பிடிச்சா மறக்காம இந்த வீடியோக்குமே லைக் கொடுத்து, இந்த டிப்ஸ் ரொம்ப ரொம்ப பிடிச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு அந்த டிப்ஸை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்குமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ வந்து கீழே வந்துருச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பாருங்கள், ஒரு சின்ன வாட்டர் பாட்டில் தான் எடுத்திருக்கேன். அதோட மேல் போர்ஷனில் இப்போ நான் கட் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்கன்னா, அந்த அளவுக்கு கட் பண்ணாவே போதும். இது நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா, நம்ம வீட்டில் இந்த மாதிரி டிட்டர்ஜென்ட் பவுடர்லாம் வாங்குவோம். அது நம்ம என்னதான் வந்து இன்னொரு பாக்ஸில் வந்து கொட்டி வச்சாலுமே பார்த்தீங்கன்னா கட்டி போட்டுரும். ஆனால் கவர்லேயே இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் நம்ம அப்பப்போ வந்து கரெக்டான அளவு நம்மளால் இந்த வந்து டிட்டர்ஜென்ட் பவுட்ரு பவுட்ரு எடுத்து போட முடியாது. அந்த மாதிரி சமயங்களில் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்க வாட்டர் பாட்டில் அந்த வாய் பகுதியில் இந்த மாதிரி வச்சுட்டு மேலே ரப்பர் பேண்ட் போட்டு விட்டிங்கன்னா போதும். அழகாக நம்மளுக்கு வேணும்னும் போது தேவையான அளவு அழகாக எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு ஒரு பவுச் மாதிரி நம்ம ரெடி பண்ணிட்டோம் அந்த வாட்டர் பாட்டிலை வச்சு. கண்டிப்பாக நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக வந்திருக்கும், அதே டைம் சமயத்தில் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அடுத்த டிப் பார்க்கலாம். நம்ம வீட்டில் வந்து தோசையாகட்டும் இட்லி ஆகட்டும் நம்ம செய்கிறோம் அப்படின்னா இந்த ஒரு பொருளை மட்டும் சேர்த்து நீங்கள் அரைச்சி பாருங்கள். நல்லா சாஃப்டாக இருக்கும். அதே சமயத்தில் தோசையுமே பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கிறிஸ்பினஸாக இருக்கும். அது வேறு ஒன்றும் இல்லை, நம்ம வீட்டில் இப்போ ஒரு கிலோ அளவு நீங்கள் அரிசி போடுறீங்க அப்படின்னா ஒரு ஐம்பது கிராம் அளவு வெள்ளை அவல். ஸோ இந்த மாதிரி வெள்ளை அவலை வந்து அரைக்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி ஒரு ஐம்பது கிராம் அளவு அவல் போட்டு நீங்கள் ஊற வச்சிடணும். மெயின் பார்த்தீங்கன்னா அவல் போட்டு தண்ணி போடுறதுக்கு முன்னாடி என்ன வந்து தூசியோ டஸ்ட்டு என்ன இருக்கான்னு பார்த்துக்குங்க. ஸோ பார்த்ததுக்கப்புறம் வந்து ஒரு முறை நல்லா கழுகுனதுக்கப்புறம் ரெண்டாவது முறை தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நீங்கள் ஊற வச்சுருந்தீங்கன்னா போதும். நல்லா சூப்பராக சட்டுன்னு நம்மளுக்கு ஊறி கிடைக்கும். ஸோ அரிசி அரைக்கும் போது இதை வந்து நீங்கள் அரிசி கூட தான் அரைக்கணும், உளுந்து கூட அரைக்கக்கூடாது. உளுந்து கூட அரைச்சோம் அப்படின்னா சரியாக அரைப்பட்டு வராது. இப்போ பாருங்கள், நான் வந்து இந்த மாவில் தான் அரைச்சேன். எவ்வளோ வந்து புசு புசுன்னு மாவு வந்திருக்கு பாருங்கள். இட்லி கொடி பாருங்கள், சாஃப்டாக கிடச்சிருக்கு. கண்டிப்பாக உங்கள் வீடுகளில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. ரொம்ப ஹார்டாக வருதுன்னா இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லியும் தோசையுமே சூப்பராக வரும். அடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து சாக்ஸ்லாம் வந்து சம்டைம் வந்து காய போடுறதுக்கு இடம் இல்லை அப்படின்னா நம்ம வந்து காய போட்டு எடுத்து வைக்கிறோம் அப்படின்னா இந்த மாதிரி ஜோடி ஜோடியாக ஒரு பின்னை வந்து இந்த மாதிரி குத்திக்குங்க. அதுக்கப்புறம் வந்து ஹேங்கரில் இந்த மாதிரி குத்தி விட்டுட்டிங்கன்னா போதும், அழகாக வந்து ஜோடி ஜோடியாக நம்மளுக்கு தனியாக கிடைக்கும். அது மட்டும் இல்லை, டவலுமே வந்து இந்த மாதிரி நீங்கள் அழகாக மாட்டி விட்டுக்கலாம். பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுக்குற டவல் எல்லாமே இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டா டக்குன்னு நம்மளுக்கு எடுக்கிறதுக்குமே சுலபமாக இருக்கும். அடுத்து பாருங்கள், நம்ம வெளியெல்லாம் எங்கன்னா போகிறோம் இல்லைன்னா வீட்லேயே வந்து ஹெட்செட்லாம் யூஸ் பண்ணுறவங்க இருந்தால் இந்த மாதிரி நீங்கள் அழகாக சுருட்டினதுக்கப்புறம் வந்து ஒரு பின் இந்த மாதிரி குத்தி வச்சுட்டிங்கன்னா சிக்கும் ஆகாது, நல்லா நீட்னஸாக இருக்கும். வயருமே பார்த்தீங்கன்னா நீண்ட நாட்களுக்கு வரும். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் இந்த மாதிரி பவர் எக்ஸ்டென்ஷன்லாம் இருந்துச்சு அப்படின்னா அந்த வயர் வந்து ரொம்ப வந்து பெருசாக தான் கொடுப்பாங்க. ஸோ அதை வந்து அப்பப்போ வந்து நம்ம சம்டைம் வந்து ஃப்ளக்ஸ் வருமா இல்லை இடம் மாற்றி வைக்காமல் அப்படியே வச்சுட்டாலும் சரி அப்படியே ஒன்று ஒன்று சிக்காயிரும். அதுக்கப்புறம் வந்து இடமே ரொம்ப அடைச்ச மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்காக எக்ஸ்ட்ரா உள்ள வயர்லாம் வந்து அழகாக நீங்கள் சுற்றுனதுக்கப்புறம் வந்து ஒரு ரப்பர் பேண்டு, அதாவது ஒரு பெரிய ஹேரில் போகிற ரப்பர் பேண்டானாலும் சரி இல்லை வந்து கிளிப் இருந்தாலும் சரி அதுவுமே குத்திக்கலாம். சின்ன ஹேர் பேண்ட்லாம் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி இப்போ நான் வீடியோவில் காட்டுற பாருங்க, அந்த மாதிரியே பேக் சைடில் இந்த மாதிரி போட்டுட்டு வச்சுட்டிங்கனாவே போதும், சூப்பராக நம்மளுக்கு கலையாமல் அழகாக அப்படியே இருக்கும். கண்டிப்பாக இதுவுமே ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய சேனலில் நிறைய யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்லாம் இருக்குது. உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், செக் பண்ணி பாருங்க. அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக வந்து கலையாமல் இருக்கிறதுக்காக நம்ம அழகாக இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் போட்டாச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம வீட்டில் சாக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்கும். அதுவும் ரெண்டு பிள்ளைங்க இருக்க வீட்டில் சொல்லவே வேணாம். நம்ம வெளியே போடுறதுக்கு ஒன்று, ஸ்கூலுக்கு ஒன்று போடுறதுக்கு ஒன்று இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம துவைச்சி இருக்கும் போது சட்டுன்னு தேடும் போது கிடைக்காது. நம்ம இந்த மாதிரி நான் இப்போ இந்த வீடியோவில் சொல்கிற மாதிரியே நல்லா ஜோடி ஜோடியாக எடுத்து வச்சிட்டிங்கனாவே போதும். நம்மளுக்கு தேவைப்படும் போது அழகாக நம்ம சட்டுன்னு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ரெண்டு சாக்ஸை இந்த மாதிரி வச்சுட்டு இப்போ கீழ் போர்ஷன்லேருந்து கீழ் போர்ஷன்லேருந்து அழகாக இந்த மாதிரி சுருட்டி சுருட்டி கொண்டு வாங்க. அவ்வளோதான். இப்போது பேக் சைடில் இருக்க இதை வந்து இந்த ஓப்பனை வந்து இதுக்குள்ளே வந்து க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு அழகாக நீட்னஸாக மடக்கி எடுத்தாச்சு. இதை வந்து நீங்கள் சின்ன பிள்ளைங்கக்கிட்ட சொன்னால் கூட அழகாக அவங்களே வந்து மடித்து வச்சுருவாங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், என் பையன்தான் வந்து அழகாக வந்து மடித்து கொடுத்துட்டான். இந்தமாரி ஒரு டிஷ்யூ பாக்ஸில் வந்து போட்டு வைக்க சொல்லிட்டேன். அடுத்து நல்ல ஒரு டேஸ்டி அண்ட் கிறிஸ்பியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து நீங்கள் பசங்களுக்கு ஸ்கூலுக்கும் கொடுத்து விடலாம். இது வந்து நான்வெஜ் இருக்கிறதே தெரியாது, அந்த அளவுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வீட்டில் ஈவினிங் டைம்லையும் பிள்ளைங்களுக்குமே செஞ்சு கொடுக்கலாம். ஸோ அதுக்காக வந்து உடச்சக்கல்ல கொஞ்சமாக வந்து சோம்பு, இது ரெண்டுமே வந்து நல்லா இந்த மாதிரி நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ அதே மிக்சி ஜாரில் வந்து கொஞ்சமாக வந்து நான் சிக்கன் தான் எடுத்திருக்கேன், போன்லெஸ் சிக்கன் தான் எடுத்திருக்கேன். இப்போ நூறு கிராம் அளவு உடச்சக்கல்ல எடுக்கிறோம் அப்படின்னா நூறு கிராம் அளவு சிக்கன் எடுக்கணும். ஸோ அதே குவான்டிட்டியில் எடுக்கணும். இப்போ பாருங்கள், அதுவுமே வந்து பல்ஸ் மோட்லேயும் நார்மல் மோட்லேயும் நீங்கள் அரைச்சி எடுத்திங்கன்னா இந்த மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இது செஞ்சிங்க இப்போ சம்டைம் வந்து பசங்களுக்கு கொடுத்து அனுப்புறீங்க ஸ்கூலுக்கு, பசங்களுமே வந்து இப்போல்லாம் வந்து நல்லா டேஸ்டியாக தான் கேட்குறாங்க ஸ்நாக்ஸ் எல்லாமே. ஸோ இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா நல்லா வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு மிக்சி ஜாரில் ஒரே ஒரு வெங்காயம் ஒரு பச்சை மிளகாய் மட்டும் வந்து கொஞ்சமாக லைட்டாக ஆயில் ஊற்றி நான் நல்லா வதக்கி எடுத்திருக்கேன். அது மிக்சி ஜாரில் ஆறுனதுக்கப்புறம் சேர்த்துக்குங்க. இது கூடவே வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து இதுவுமே வந்து இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. நம்ம அரைக்கிற ஒவ்வொரு பொருளையுமே பார்த்திங்கன்னா ஈரப்பதம் தான் இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு உடச்ச கடலை, அதுக்கப்புறம் சோம்புமே வந்து நம்ம அரைச்சி எடுத்தோம்ல, அதுக்கப்புறம் வந்து சிக்கனு, அதுக்கப்புறம் வந்து வெங்காயம் பச்சை மிளகா. ஸோ இதை அரைச்சி எடுத்தோம். அதுக்கப்புறம் வந்து தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறம் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு கரம் மசாலா, கால் டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள். ஆல்ரெடி நம்ம பச்சை மிளகாய் போட்டனால நம்மளுக்கு அதிகமாக வந்து மிளகாய்த்தூள் தேவைப்படாது. அவ்வளோதான். ஸோ இது எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவினிங் டைமில் பசங்க வந்து ஸ்கூல் விட்டு வராங்கன்னா இந்தமாரி செஞ்சு கொடுக்கலாம். ஸோ இப்போ ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்களாம் பார்த்தீங்கன்னா வகை வகையாக வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கணுன்றாங்க. ஸோ அந்த மாதிரி சமயங்களில் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா, அதுவும் ஒரு சில டைமில் நான்வெஜ்லாம் வந்து ஸ்கூலில் எடுத்துகிட்டு போகக்கூடாது. ஆனால் இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா அந்த நான்வெஜ்ஜினுடைய ஸ்மெல்லும் இருக்காது, இல்லை டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், எல்லாம் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து ஒரு பவுலில் ஒரே ஒரு முட்டை மட்டும் நல்லா வந்து பீட் பண்ணி எடுத்துங்க. கொஞ்சமாக வந்து பிரெட் க்ரம்ஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் நார்மலாக வந்து ப்ரெட்டை கூடி தூள் பண்ணி கூட எடுத்துக்கலாம் மிக்சி ஜாரில்.
ஸோ இப்போ பாருங்கள், அந்த முட்டையில் கொஞ்சமாக வந்து உப்பு மட்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த ஸ்டஃபிங்கை அழகாக நல்லா இந்த மாதிரி உருண்டை உருண்டை பிடிச்சி ஃபஸ்ட்டு முட்டையில் வந்து இந்த மாதிரி நல்லா டிப் பண்ணி எடுத்துங்க. அதுக்கப்புறம் வந்து பக்கத்தில் இருக்க அந்த பிரெட் க்ரம்ஸ்லேயும் நல்லா இந்த மாதிரி பண்ணி எடுத்துங்க. ஸோ எடுத்ததுக்கப்புறம் வந்து ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. இதை வந்து ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு அரை மணி நேரமாவது ஃப்ரிட்ஜில் வைக்கணும், சரிங்களா? ஸோ நீங்கள் ரொம்ப லாங்காக வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இதை அப்படியே டைரெக்டாக ஒரு ஜிப்லாக் கவரில் போட்டு ஃப்ரீசரில் கூட வச்சுக்கலாம். வேணும் போது தேவைப்படும் போது நம்ம அழகாக வந்து இது ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். பாருங்கள், நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா இந்த பால்ஸ், அதாவது நம்ம செய்யக்கூடிய அந்த சிக்கன் பால்ஸ் வந்து உடையாமல் கிடைக்கும் நம்மளுக்கு. பாருங்கள், சூப்பராக எல்லாமே வந்து போட்டாச்சு. மெயின் இது எண்ணெயில் போடும்போது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எண்ணெய் சூடாகணும். ஸோ எண்ணெய் சூடானதுக்கப்புறம் வந்து இது எண்ணெயில் போடுறதுக்கு முன்னாடி மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. அப்போ தான் வந்து கருகாமல் இருக்கும். அதே சமயத்தில் நல்லா நம்மளுக்கு வெந்து கிடைக்கும். பாருங்கள், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து அழகாக வந்து விட்டதுக்கப்புறம் வந்து கீழே நல்லா வந்து கிறிஸ்பினஸாக கலர் மாறி வந்து பார்த்தீங்களா? ஸோ அந்த ஸ்டேஜில் வந்து திருப்பி போட்டுங்க. கீழே உள்ளதுமே அதே மாதிரி நல்லா வந்து கலர் மாறி கோல்டன் ப்ரௌனாக நம்மளுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ சொன்ன எல்லா டிப்ஸ் ஆகட்டும், இந்த ரெசிபி ஆகட்டும் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து புதுசாக பார்க்குறப்ப நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.